வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து ரெண்டு ஏக்கர் எழுபது சென்ட்டு சுத்தமான செம்மண் பூமி, விவசாயத்துக்கு ஒரு அருமையான இடம், ஊர் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தார் ரோட்டில் இருந்து ஒரு நூறு மீட்டர் மண் ரோடு பாதை, பிளான் பாதை தான். ரெண்டு ஏக்கரு எழுபது சென்ட்டு குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. அழகான ஒரு விவசாய நிலம், என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். சுத்தமான செம்மண் பூமி. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குது, நல்ல பெரிய கிணறு, தண்ணி வற்றாது, சர்வீஸ் இல்லை, ஒரு கிணறு மட்டும் இருக்குது. அப்படியே ரோட்டுக்கு மேல் பக்கம் ஒரு ஒரு குளம் இருக்குது, அதனால் தண்ணி நல்லா செழிப்பாக இருக்கும். நல்ல கிரவுண்ட் வாட்டர் லெவலும் நல்லாயிருக்கும். அது போக ஒரு போர் இருக்குது. இதில் ரெண்டு ஏக்கரு எழுபது சென்ட்டு பண்ணைகள் அமைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த இடம். கிணறு நல்ல பெரிய கிணறு. இடம் நல்லா கிழமையில் நீளமாக இருக்கிறனால கோழி பண்ணை அமைக்கிறதுக்கு ஒரு அருமையான இடமா இருக்கும். விவசாயத்துக்கு ஒரு ஏற்ற இடம். சங்கரன்கோவில் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.